அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அன்பு, கருணை, இரக்க சுபாவம், அதே மாதிரி நல்ல குணம், வாழ்க்கையில் குருஸ்தானத்தில் உயரக்கூடிய நபர்கள், உபதேசம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க, எளிமையை விரும்பக்கூடியவங்க, நம்பிக்கையான ஒரு நபர், புத்திசாலி, அறிவாளியாகவும் நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் உன் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பார்த்த தனுசு ராசிக்காரங்கிட்ட ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவப்பான உடல் அமைப்பு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய கண்கள் பார்த்தீங்க அப்படின்னா பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு கண்களாக இவங்களுக்கு அமைந்திருக்கும். இவங்களுடைய வயிறு கொஞ்சம் தொப்பை போட்ட மாதிரி இருக்கும். இவங்களுடைய ஃபேஸ் கட்டை பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவங்கள இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற மிக சிறப்பான குணமே என்னென்னா இரக்க குணம் தான். அதே மாதிரி ஒருத்தர் ஏழ்மையாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இரக்க குணம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி கருணை உடையவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பாக பழகக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தாமாக முன்வந்து மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி எளிமை, அடக்கம், பக்தி இது எல்லாமே நிறைந்தவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட மாற்றிக்கக்கூடிய ஒரு குணம் என்ன இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம். அதே மாதிரி மனத்துயரம் நிறைய இருந்தது அப்படின்னா ரொம்ப கோபப்படக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தீர்மானம் ஒன்று செஞ்சுட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அலட்சியம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வார்த்தைகளில் புண்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க. அது அவங்கள பெரிதாக பாதிக்கும். அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் உண்மையான நண்பர்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் மட்டும்தான் உண்மையான நண்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஏமாற்றத்தை அடிக்கடி இவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. பேச்சில் அதிகாரம் இருக்கும். அதே மாதிரி நிலத்தை ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இருக்கும். இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். உணவு பழக்கத்திற்கு அடிமையானவங்க அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் சூடான உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, மற்றவர்களை பாதிக்கிற மாதிரி அதிக வார்த்தைகளை இவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ரொம்ப அறிவாளிங்க. தனக்கு தெரிந்ததை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களுக்கு ஒரு துணையாக இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும் இவங்களுக்கு. ஒரு சிலருக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கலப்பு திருமணம், காதல் திருமணம் இதெல்லாம் அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வெறித்தனமான அன்பு உள்ளவர்கள் இந்த தனுசு ராசிக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவங்க கிட்ட பண பற்றாக்குறை எப்பவுமே இருக்காது. அதே மாதிரி இவங்கக்கிட்ட எந்நேரம் கொஞ்சம் கையிருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ செலவு அடிக்கடி இவங்களுக்கு வரும். பூமி சம்பந்தமான செலவுகளும் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் ஒரு அம்மா பிள்ளைங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய அம்மாவுக்கு ஆயுளில் கொஞ்சம் கண்டம் இருக்குது, கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இவங்களுக்கு அம்மா மேலே அதிக பாசமும் அன்பும் இருக்கிறதுனால இவங்களுடைய அம்மாவுக்கு நீரில் ஏதாவது கண்டம் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பதவி யோகம்லாம் அம்மாவுக்கு இருக்குது. வாடகையில் வாடகை வருமானம் இவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வாகன விபத்துக்களும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குலதெய்வம் வந்து இடம் மாறி வந்த ஒரு தெய்வமாக இருக்கும். அதுவும் குலதெய்வத்தில் ஒரு குழப்பமும் இருக்கும். உயரமான குலதெய்வமாக இவங்களுடைய குலதெய்வம் பெரும்பாலும் அமையும். நீங்கள் பார்த்த தனுசு ராசி அன்பர்களுடைய குலதெய்வம் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிறைய அனுபவங்களை கற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. சில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைய போகுது. சில டைம் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வரும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு சின்ன சின்ன தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அவ அமையும். அதனால் மனம் பக்குவப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே உங்களுடைய முயற்சியில் கொஞ்சம் வெற்றி இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி அன்றாட வேலைகளை அன்றாட நீங்கள் முடித்துறது நல்லது. அதே மாதிரி மற்றவர்கள் நம்பி எந்த ஒரு வேலையும் இந்த டைமு தள்ளி வைக்காதீங்க. இன்றைக்கான வேலையை இன்றைக்கே செய்திருங்க. அதுதான் உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி பிள்ளைகளை போகல கொஞ்சம் கவனமாக சில இருங்க. ஏன்னா திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகளை வம்புகளை விலைக்கு வாங்கிட்டு வருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக பெண் பிள்ளைங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தினமுமே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிரும். உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்யுங்க. சரி, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு.
கேதுவும் ராகுவும் கோத்திரம் பலம் பெற்று இருப்பதனால விருப்பங்கள் யாவும் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல்நிலையில் இருந்த பாதிப்பெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி பணிபுரிபவர்களுக்கு இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட உடன் பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். ஒரு சில மூல நட்சத்திரக்காரங்களுக்கும் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வெளிநாடு சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. வெளிநாடு பிஸ்னஸும் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவானின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்திலேயும் நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் இருக்குது. தம்பதிக்குள்ள இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருமானம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபகரமாக அமைய போகுது. செய்து வரும் தொழிலில் கூட இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். அந்த தடை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குடும்பத்திலேயும் நல்ல ஒரு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. இது குடும்பத்துடன் எங்கேயாவது வெளியில் கோவில்களுக்கு, ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வருவதனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு இடமாற்றம், பதவி உயர்வுலாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம்லாம் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய சலுகைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விவசாயம், மருத்துவம், கெமிக்கல் துறையில் இருக்கவங்க, அதே மாதிரி காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நிறைய நடக்க இருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ராமநாத சுவாமிகளை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தனுசு ராசியில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் கோத்திர பலத்துடன் சஞ்சரிப்பதனால நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். முயற்சி எல்லாமே இந்த டைமு வெற்றியாகும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை அல்லது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செயல் கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவ கிரகங்களை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.